ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் பொங்கல் ஸ்பெஷல் ஏழு காய் கூட்டுக்கறி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம பருப்பு வேக வைக்க போகிறோம். நான் இப்போ மெஷரிங் கப்புக்கு அரை கப்பு எடுத்துருக்கிறேன் பருப்பு. இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம இப்போ பருப்பை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதை இப்போ குக்கரில் சேர்த்துடலாம். இப்போது பருப்பு வந்து நம்ம தனியாக வேக வச்சுட்டு இதுக்கு மசாலா தனியாக ரெடி பண்ண போகிறோம். அதே போல் காயுமே வந்து நம்ம தனியாக ஒரு பாத்திரத்தில் தான் கட் பண்ணி வேக வைக்க போகிறோம். இப்போ ஒரு கப்பு பருப்புக்கு அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ அரை கப்பு தண்ணி சேர்த்து இதை வந்து வேக வைக்க போகிறோம். ஏன்னா நமக்கு வந்து பருப்பு மட்டும் வெந்து கிடச்சா போதும், ரொம்ப வந்து தண்ணியாக இருக்கக்கூடாது. அதுக்காக வேண்டிதான். இது கூட ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து குக்கரை மூடி ஒரு நாலு விசில் வேக வச்சு எடுத்துடலாம். நம்ம இப்போ குழம்புக்கு வந்து மசாலா ரெடி பண்ணிடலாம். இது மல்லி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். அப்புறம் கடலை பருப்பு வந்து அரை டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். நல்ல மிளகும் வெந்தயம் வந்து கால் டீஸ்பூன், அதையும் எடுத்துருக்க வேண்டாம். அது வந்து கசப்பு தன்மை வந்துடும், இது ரொம்ப காரம் ஆயிரும். அதனால் கால் டீஸ்பூன் தான் எடுத்துருக்கிறேன். தனி மிளகாய் வந்து ஒரு நாலு, உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் கூட குறைச்சி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ குழம்பு வந்து ஒரு மூணு பேருக்கு கணக்காகி தான் வைக்கிறோம். அதனால தான் மசாலா இந்த அளவு எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு வந்து எத்தனை பேருக்கு கணக்காகி நீங்கள் வைக்கிங்களோ அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் கூட்டியோ குறைச்சோ எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகமும் சேர்த்து நம்ம வறுக்கணும். அது வந்து இதெல்லாம் கொஞ்சம் செகன் செவந்து வரும்போது லாஸ்ட்டாக சேர்த்துக்கிட்டால் போதும். ஏன்னா ம ஜீரகம் வந்து நம்ம இப்போவே சேர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து ஒரு மாதிரி கரிஞ்சிடும், அப்புறம் ஃப்ளேவர் மாறிடும். மேக்ஸிமம் வந்து சிம்லேருந்து மீடியம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த மசாலா வந்து ஏகதேசம் ரெடி ஆகிட்டு இந்த டைமில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகமும் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் துருவெல்லாம் நம்ம சேர்த்துருக்கோம். சேர்த்து லைட்டாக ஒருக்கா மிக்ஸ் பண்ணுங்க. ரொம்ப தேங்காய் வந்து செவக்கணும்ல, ஒரு ரெண்டு ரெண்டு செகண்டு அப்படியே லைட்டாக ஒருக்கா கிண்டிட்டு நம்ம வந்து ஆஃப் பண்ணி கொஞ்சம் ஆறின உடனே நல்லா பொடி பண்ணி எடுத்துடலாம். மசாலாவும் இப்போ ரெடி ஆகிட்டு பருப்பு நம்ம வேக வச்சாச்சு. காயை வந்து வெட்டி தனியாக வேக வைக்கணும். இப்போ காயை வெட்டி ரெடி பண்ணிடலாம். மசாலா வந்து நல்லா ஆறிட்டு இந்த டைமில் வந்து நம்ம தண்ணி சேர்க்க வேண்டாம், பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ காய் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் ஏழு காய் சேர்த்துருக்குறோம். வாழைக்காய், க கத்திரிக்காய், பூசணிக்காய், அதுக்கப்புறம் கோழியவரை, முருங்கைக்காய், மாங்காய், உங்களுக்கு தேவைப்பட்ட காய் எல்லாமே சேர்த்துக்கலாம். இதுதான் சேர்க்கணும் இல்லை, நாட்டு காயெல்லாம் சேர்த்துக்கோங்க. அப்புறம் இது சாம்பார் கிழங்கு. இப்போ நம்ம அந்த பாரம்பரிய முறைப்படி வைக்கிறதுனால சட்டியில் தான் வேக வைக்க போகிறோம்.
இப்போ நம்ம காய் எல்லாத்தையுமே வந்து சட்டியில் சேர்த்துடலாம். இப்போ மண் சட்டியில் தான் வைக்கணும் இல்லை, அது அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்தது. காயை வந்து ரெண்டு தண்ணி கழுவி சட்டியில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம ஒரு கப்பு தண்ணி சேர்த்து வேக வைக்க போகிறோம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஒரு மூடி போட்டு மூடி வேக வச்சிடலாம். காய் எல்லாமே நல்லா வேகட்டும். மாங்காய் வந்து இப்போ நான் சேர்க்கலை. இது வந்து எல்லாமே இந்த காயெல்லாம் கொஞ்சம் கொதித்து வேக ஆரம்பிச்சு ஆரம்பித்தப்புறம் நம்ம மாங்காயை சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ரொம்ப ஒரு மாதிரி குழஞ்சிரும். அதனால தான் இப்போ வந்து நம்ம முதல்ல சேர்த்த காயெல்லாம் வந்து கொதித்து வேக ஆரம்பிச்சுட்டு இந்த டைமில் வந்து மாங்காயும் கூட சேர்த்து கொடுத்துடலாம். மாங்காயும் கூட சேர்த்து கொடுத்துட்டு என் மீதி எல்லா காயும் வேகட்டும், கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். இப்போ நம்ம கொஞ்சமாக ஒரு சின்ன துண்டு காயை எடுத்து தண்ணியில் ஊற வச்சுருந்தோம், அதையும் இதில் சேர்க்குறோம். நீங்கள் வந்து பொடி காயம் சேர்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் நம்ம சாம்பார் பொடியெல்லாம் சேர்க்கும்போது லாஸ்ட்டாக சேர்த்தா கூட போதும். இப்போ ஒரு நிமிஷம் நல்லா வேகட்டும். ஏன்னா கொஞ்சம் கூட டைம் எடுக்கும். முருங்கைக்காயெல்லாம் வேகணும், ஒரு நிமிஷம் கூட வேகட்டும். நம்ம இதில் இப்போ வந்து இதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டு கொடுத்துடலாம். அப்போ தான் அந்த காயிலெல்லாம் சேர்ந்து பிடிச்சி வேகும்போது நல்லா இருக்கும். இப்போ கொஞ்சமாக உப்பு அதில் சேர்த்து கொடுத்துக்கோங்க. அப்போ தான் காயிலெல்லாம் உள்ளே எல்லாம் நம்ம வேகுக்கு முன்னாடியே சரியாக உப்பெல்லாம் பிடிக்கும். முருங்கைக்காயிலெல்லாம் உப்பு பிடிச்சா தான் நல்லா இருக்கும். ஒரு நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ காயெல்லாம் நல்லா வெந்துட்டு இந்த டைமில் வந்து நம்ம மசாலா சேர்த்து கொடுக்க போகிறோம். ஒரு நீங்கள் சாம்பார் பொடி அப்படி இல்லைன்னா குழம்பு மிளகாய் தூள் எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போது சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு வந்து புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கிறோம். இப்போ புளி தண்ணி அதில் சேர்த்துடலாம். இப்போ புளி தண்ணி வந்து இதில் சேர்த்துருங்க. இனி ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு நம்ம வந்து பொடி பண்ணி வச்ச மசாலா பொடியும் இதில் சேர்த்துடலாம். நம்ம இப்போ பருப்பு வந்து வேக வச்சுருந்தது கேஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகிட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா மசிஞ்சு வெந்துட்டு இப்போ இதையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ குழம்புல சேர்த்துடலாம். இப்போ இந்த பருப்பு கூடயே நம்ம பொடிச்சு வச்சுருந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கோங்க. இது கரெக்டான அளவாக இருக்கும். இதில் சேர்த்துட்டு ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்து நல்லா பருப்பும் மசாலாவும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ இது கூட ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து நம்ம அந்த காய் கூட இதுலேயும் இதையும் சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு தண்ணி வந்து ஒரு அரை கப்பு கூட தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து குழம்பு ரெடியாகி இறக்கும்போது வந்து இந்த பதத்தில் இருக்கணும், இந்த திக்னஸில் இருக்கணும். ஒரு அரை கப்பு கூட தண்ணி சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ண போகிறோம். தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம ஏழுகாய் கூட்டுக்கறி சூப்பராக ரெடி ஆகிட்டு இனி இதில் ஒரு தாளிப்பு மட்டும் கொடுத்துடணும். இப்போ இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம்.
இப்போ எண்ணெய் சூடானோன்னா கடுகு போட்டுடலாம். இப்போ கடுகு பொரிஞ்சாச்சு. இந்த டைமில் ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கூடுதல் வேணும்னா ரெண்டோ மூணோ சேர்த்துக்கலாம். நான் இப்போ ஒன்று தான் சேர்த்துக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை. இப்போ நம்ம தாளிப்பை வந்து குழம்புல சேர்த்துடலாம். இப்போ லாஸ்ட்டாக வந்து ஃப்ரெஷ்ஷான கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து வீடியோ எடுக்கும்போது வந்து தாளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பிஞ்சு அளவு வெல்லம் சேர்த்துருந்தோம். அந்த டைமில் வந்து கேமரா ஏதோ ஸ்டக் ஆகிருக்கும் போல் இருக்குது, அது வந்து அதில் பதியலை. அதனால் அதையும் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. பிகினர்ஸ்க்காக சொல்கிறேன். அந்த தாளிப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த ஒரு பிஞ்சு அளவு வெல்லம் சேர்த்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு குழம்பு வந்து இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து காயை வந்து பொடி, நம்ம துண்டு காயன்னு சொல்லும்போது காய் கூட வேக வச்சோம். நீங்கள் பொடி சேர்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் அதை வந்து தாளிப்பு கூட சேர்த்துக்கோங்க. அப்போ அதுவுமே ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இந்த ரெண்டும் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து வீடியோ எடுக்கும்போது வந்து சொல்ல மிஸ் ஆகிட்டு, அதனால நான் உங்களுக்கு லாஸ்ட் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
Yeah.